Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா kamal haasan இருக்கார் இல்லையா? ஸோ kamal haasan வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் மகிழ்ச்சியினுடைய உச்சத்தில் இருக்கும்போது வந்துட்டு இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா சர்ச்சையினுடைய உச்சத்திலையுமே சிக்கியிருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். நம்ம ஒரு 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடியோ அப்படின்றத வந்துட்டு போட்டிருந்தோம். ஸோ இருக்கக்கூடிய அந்த மாநிலங்களவை எம்பிக்களுக்கான பதவிக்காலம் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நிறைவடைய போது ஜூனில் வந்து எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறதுனால தன் கட்சி இருக்கு இல்லையா, தன் கட்சியை சார்ந்த வேட்பாளர்கள் தவிர மீதி இருக்கக்கூடிய ஒரு சீட்டை வந்துட்டு யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயத்தில் உச்சபட்ச குழப்பம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருந்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பக்கத்தில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய எலெக்ஷன் இருக்கு இல்லையா, சட்டமன்ற எலெக்ஷன் அப்படின்றத மனசுல வச்சு கமலஹாசனுக்கு வந்துட்டு அந்த எம்பி பதவி அப்படின்றத கொடுக்கறதா, அப்படி இல்லை அப்படின்னா இத்தனை வருஷமா தன்னோட கூட்டணி வச்சிருக்கக்கூடிய மதிமுக தலைவராக இருக்கக்கூடிய வைகோக்கு அந்த சீட் அப்படின்றத கொடுக்கறதா அப்படின்னு சொல்லிட்டு திமுக பல டாக்ஸ் அப்படின்றது போய்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் 2026 எலெக்ஷன் அப்படின்றது இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு மனசுல வச்சுக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா கமலஹாசனுக்கு எம்பி சீட் அப்படின்றத கொடுத்து நம்ம பக்கத்துல வச்சுக்கிட்டோம் அப்படின்னா விஜய்க்கு அகேன்ஸ்டா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரச்சாரம் அப்படின்றத பண்றதுக்கு kamal haasan திமுக ரொம்ப பெரிய உதவியா இருப்பாரு அப்படின்றதுனால கண்டிப்பா கமலஹாசனுக்கு தான் சீட்டை திமுக கொடுக்கும் அப்படின்னு நம்ம அந்த வீடியோலயே பேசியிருந்தோம். ஸோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கமலஹாசனுக்கு எம்பி சீட் அப்படின்றது இருக்கு இல்லையா, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பதவி திமுக சார்பில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அப்படின்றதும் வெளியிடப்பட்டிருக்கு. ஸோ திமுக சார்பில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி எம்பியா இருக்கக்கூடிய வில்சன் இருக்கார் இல்லையா, நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். வில்சனுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா உதயநிதியினுடைய சப்போர்ட் அப்படின்றது எக்கச்சக்கமா இருக்கிறதுனால வழக்கறிஞரா இருக்கக்கூடிய வில்சன் மறுபடியும் போட்டியில களமிறங்கியிருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா SR சிவலிங்கம், அது மட்டும் இல்லாமல் கவிஞர் சர்மா அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரும் திமுக சார்பில் போட்டியிடுவாங்க அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ இதனால கமல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு போறது அப்படின்றது உறுதியாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப கமலுடைய கடைசி படம் தக் லைஃப் தானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேள்வியும் நடந்திருக்கு. அந்த முடிவு வந்துட்டு கமலஹாசன் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா விஜய் பொறுத்த வரைக்குமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தளபதி 69 இருக்கு இல்லையா, அதுதான் வந்துட்டு கடைசி படம். அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் தீவிர அரசியல் அப்படின்றதுல இறங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டாப்ல. ஸோ திமுக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன், இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்க்கும்போது அதிமுக அவ்வளோ பெரிய அச்சுறுத்தலா தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். பட் பல இடங்கள்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தவெக அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இருக்கு இல்லையா, பல இடங்கள்ல ஒரு அச்சுறுத்தலாகவும் ஓட்டை பிரிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் இருக்கிறதுனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு சரியான ஆப்பனண்ட் அப்படின்றது இருக்கு இல்லையா. ஸோ கட்சி ரீதியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு பெரிய சீனியாரிட்டி இருக்கக்கூடிய ஒருத்தரை கொண்டு போய் நிப்பாட்டினாலும் பார்த்தோம் அப்படின்னா விஜய்க்கு இருக்கக்கூடிய ஃபேமுக்கு விஜய் முன்னாடி அவங்க ஒன்றுமே இல்லாமல் போயிடுவாங்க. ஸோ விஜயை விட ஒரு ஸ்டெப் மேலே இருக்கக்கூடிய kamal haasan இருக்கார் இல்லையா, அது வந்துட்டு கோலிவுட்ல இருக்கக்கூடிய சீனியாரிட்டி படியாக இருந்தாலும் சரி, இல்லை politics ல இருக்கக்கூடிய சீனியாரிட்டி படியாக இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா விஜயை விட kamal haasan ஒரு ஸ்டெப் மேலே தான் இருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். அதனால கமலை நம்ம பக்கத்தில் வச்சுக்கிறது அப்படின்றது விஜயை வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதிர்த்து பிரச்சாரத்துக்கு ரொம்ப பெரிய எப்படி சொல்றது ஒரு ஹோப் கொடுக்கக்கூடிய ஒரு பாயிண்டா இருக்கும் அப்படின்றதுனால தான் பல வருஷமா தங்களோட கூட்டணியில் இருந்த மதிமுக டாட்டா காட்டிட்டு கமலஹாசனுக்கு இந்த பதவி அப்படின்றது தரப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே, நம்ம வந்துட்டு எம்பி ஆக போறோம் அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தினுடைய உச்சகட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி தேவையில்லாம தக் லைஃப் படம் இருக்கு இல்லையா, அதனுடைய பிரஸ் மீட்ல பேசி சர்ச்சையிலும் திக்கிருக்காப்புல தலைமை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மணிரத்னம் டைரக்ஷன்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம கமல் இருக்கார் இல்லையா, கமல் சிம்பு அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நட்சத்திர பட்டாளங்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தக் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல நடிச்சிருக்காங்க. அதுக்கான ப்ரொமோஷன் அப்படின்றதுலையும் பார்த்தோம் அப்படின்னா படக்குழு மும்முரமா இயங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த படம் ரிலேட்டடான விஷயங்கள் இருக்கு இல்லையா, ஸோ ஆடியோ லான்ச்ல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்க வந்து இந்த சிவராஜ்குமாரை பார்த்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா kamal haasan வந்துட்டு சிவராஜ்குமாருக்கு அங்க இருக்கக்கூடிய குடும்பம், கன்னடால இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்றது இருக்கு இல்லையா, ஸோ அங்க கர்நாடகால இருக்கக்கூடிய குடும்பம் அப்படின்றது என்னுடைய குடும்பம் மாதிரி, ஏன்னா தமிழ்ல இருந்து பிரிஞ்சு வந்ததுதான் கன்னடம், இதை அவருமே மறுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்ல சிவராஜ்குமாரும் ஆமா அப்படின்ற மாதிரி தலையாட்டியிருந்தாப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவர் யதார்த்தமா பேசின பேச்சு அப்படின்றது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கர்நாடகாவில் உங்க படமே ரிலீஸ் ஆக விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா மக்கள் கொதிக்கக்கூடிய அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கர்நாடகா பாஜகவுடைய தலைவர், அது மட்டும் இல்லாமல் அரசியல் பிரமுகர்கள், அதை தாண்டி வந்துட்டு கர்நாடகாவுடைய முதலமைச்சர் இருக்காங்க இல்லையா, அவர்கள் உட்பட வந்துட்டு எக்கச்சக்கமான பேர் கமலஹாசனுக்கு எதிராக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எதிர்ப்பு அப்படின்றத தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கமலுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவர் தாய்மொழியான தமிழ் மேல வந்துட்டு காதல் பற்று அப்படின்றதெல்லாம் இருக்கிறது தப்பு கிடையாது. பட் அட் the same டைம்ல அதுக்குன்னு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எங்க மொழியை குறைச்சு பேசுறது அப்படின்றது இருக்கு இல்லையா, அது வந்துட்டு kamal haasan பேசுனது ரொம்ப ரொம்ப தப்பு. இதுக்கு உடனடியாக kamal haasan வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகா சார்பில் இருந்து ஒரு கோரிக்கை அப்படின்றது வைக்கப்பட்டிருக்கு. இன்கேஸ் கமல் மன்னிப்பு கேட்கல அப்படின்னா கண்டிப்பா இங்க படம் அப்படின்றத நாங்கள் ரிலீஸ் பண்ண விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு அகேன்ஸ்டா இன்னைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய ப்ரொமோஷன்ல இருக்கக்கூடிய kamal haasan வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நான் வந்துட்டு அன்பால சொன்ன ஒரு வார்த்தை அப்படின்றதுக்கு மன்னிப்பு அப்படின்றது கிடையாது, நான் எந்த மோட்டிவேஷனையும் சொல்ல கிடையாது, நான் உண்மையை தான் சொல்லியிருக்கேன். ஸோ இதனால நான் வந்துட்டு போய் இறங்கி போய் மன்னிப்பு அப்படின்றதெல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கமலும் அதிரடியாக அறிவிச்சிருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கமல் தனியாக கட்சி ஆரம்பிச்சு அவர் எதிர்பார்த்த அளவுக்கு வரவேற்பு அப்படின்றது மக்கள் கிட்ட இல்லாததுனால தான் எந்த கட்சிகளை விமர்சனம் பண்ணி எந்த கட்சிகளுக்கு எதிராக வந்துட்டு விளம்பரங்கள் அப்படின்றதெல்லாம் போட்டு அரசியலுக்கு வந்தாரோ இன்னைக்கு அதே கட்சியோட பார்த்தோம் அப்படின்னா கை குலுக்கி கூட்டணிக்குள்ள இருக்காப்ல அப்படின்னு சொல்லலாம். ஸோ மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய எம்பி பதவியை வாங்கியிருக்கோம்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இல்லைன்னா பல கோடி ரூபா அப்படின்ற பட்ஜெட் இருக்கு இல்லையா, அந்த பட்ஜெட்ல உருவாக்கப்பட்டு ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட காத்திருக்கக்கூடிய தக் லைஃப் படத்துக்கு நம்ம பேசுனதுனால இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம துக்கப்படுறதா அப்படின்னு சொல்லி தெரியாத ஒரு மைண்ட் செட்ல kamal haasan இருக்காப்ல அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எல்லா கட்சிக்குள்ளேயும் உட்கட்சி பூசல் அப்படின்றது இருக்கு. அது மதிமுகவா இருந்தாலும் சரி, பாமகவா இருந்தாலும் சரி. இந்த டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி கட்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பாமக, அதை தாண்டி வந்துட்டு தேமுதிக, விசிக, இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம இவங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே எம்பி சீட் அப்படின்றது ஒதுக்கப்படலை அப்படின்னே சொல்லலாம். இதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மதிமுக உட்பட பல கூட்டணி கட்சிகள் ரொம்ப பெரிய அதிருப்தியில இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது எங்க கொண்டு போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. பட் கமல் வந்துட்டு பாராளுமன்றத்துக்கு போய் என்ன பண்ண போறாரு அப்படின்றதும் பலருடைய எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஸோ அவர் அங்கே என்ன மாதிரி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டிஸோட நடந்துக்க போறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு நானும் ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கமல் எம்பி ஆகிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, politics ஆக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். டடா, பை பை.